Hello friend, welcome to A J land promoter. நம்ம இன்றைக்கி ஒரு வீடை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மணிக்கட்டி பொட்டல். இந்த மணிக்கட்டி பொட்டலுக்கு நம்ம நாகர்கோவிலேருந்து ரெண்டு வழியாட்டு நமக்கு இந்த வீட்டுக்கு வரலாம். நம்ம ஒரு வழி பார்த்தோம்னா Nagercoil Chettikulam beach road N G O colony Mugilan Vilai Manikatti Pottal. நம்ம இன்னொரு வழி பார்த்தோம்னா நாகர்கோவில் செட்டிக்குளம் பீச் ரோடு மறவன் குடியிருப்பு சூரங்குடி மணிக்கட்டி பொட்டல். நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சரை சென்டில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பதினஞ்சு அடி பாதை வசதி இருக்குது. இந்த வீடு அப்ரூவ்ட் வீடு. இந்த வீட்டுக்கு லோன் சுலபமாக கிடைக்கும். இந்த வீட்டுக்கு வந்து பஞ்சாயத்து தண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காரை ரெண்டு மூணு பைக் விட மாதிரி கார் பார்க்கிங் பெரிய சைஸாக கார் பார்க்கிங் இருக்குது. அது பிறகு ஹாலை வந்து பெரிய ஹால், ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமே அட்டாச் பாத்ரூம், அது மாதிரி கிச்சனும் பெரிய கிச்சன். இது வந்து சொந்த தேவைக்காண்டி கட்டின வீடு. இந்த வீட்டோட மர வேலைகள் எல்லாமே விலை கூடின தேக்கில் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட தரை எல்லாமே கூடின மார்பனைட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து சுற்றி பரிமாறுறதுக்கு இடம்லாம் விட்டு தான் அந்த வீடை கட்டியிருக்காங்க. அந்த வீட்டில் வந்து ரெண்டு மூணு தென்னை மரம்லாம் இருக்குது. இந்த வீடு இவங்க வந்து ஒரு எமர்ஜென்சி தேவைக்காண்டி இப்போ இதை செயல் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு மாடி வந்து சேர்க்கேஸ் வந்து வீட்டுக்கு உள்ளாடி இருந்து மாடிக்கு போகிற மாதிரி சேர்க்கேஸ் வச்சுருக்காங்க. இந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த அஞ்சரை சென்ட் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள வீடு இப்போ இன்றைக்கி இவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு லட்சம். அது வந்து நமக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த மணிக்கட்டி பொட்டல் ஏரியாவில் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த நம்பர் இந்த வீடை வாங்கலாம். இந்த வீடு வந்து நல்லா உறுதியாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்த்தா உங்களுக்கே பிடிக்கும். இந்த வீடு வேணும்னா வந்து நம்ம நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு வயல் தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.